அப்படி எண்ணங்களாலேயும் கூட எண்ணி பார்க்க மாட்டாததான பெரும் பெருமையை கொண்டிருக்கக்கூடியதான எம்பெருமான் அந்தந்த ரூபங்களினாலே சர்க்கஸ்திதி விநாசங்களை எல்லாம் பண்றான். நைமித்திக பிராகிருதிகா ததைவாத்யந்திகோ த்விஜ நித்யஸ்ச சர்வபூதானாம் பிரளயோயம் சதுர்விதா. நைமித்திக பிரளயம், பிராகிருதிக பிரளயம், ஆத்யந்திக பிரளயம், நித்திய பிரளயம் என்று இந்த ஜந்துக்களுக்கு அத்தனை பூதங்களுக்கும் நான்கு விதமான பிரளயம் இருக்குடாப்பா மைத்ரேயா. அதுல பிராம்மோ நைமித்திகஸ்தத்ர யச்சேதே ஜகதீபதி பிரயாதி பிராகிருதச்சைவ பிரம்மாண்டம் பிரகிருதௌலயம். நைமித்திக பிரளயம்னா என்னன்னார், பிரம்மாவினுடைய ஒரு நாள், அதாவது கல்பாந்தத்துல வரக்கூடியது. அப்ப எப்படி இருக்குன்னார், பிராம்மோ நைமித்திகஸ்தத்ர, பிரம்மாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடியதான நாள்ல ஒரு நாள்ல அவருக்கு ஏற்படக்கூடியதானதான யாதொரு பிரளயம் உண்டோ, நைமித்திகஸ்தத்ர புரோக்தோ யச்சேதே ஜகதீபதி பிரயாதி பிராகிருதச்சைவ பிரம்மாண்டம் பிரகிருதௌலயம். அப்ப பிரகிருதியில போய் எல்லா பிரம்மாண்டங்களும் பிரகிருதியில லயமாகிறதே, அததான் நாமோ நைமித்திக பிரளயம்னு சொல்றோம். பிரம்மாவினுடைய ஒரு நாள். ஞானாதாத்யந்திக புரோக்தோ யோகின பரமாத்மனி நித்யஸ்ததை நித்ய சதைவ பூதானாம் யோ விநாசோ திவானிஷம். ஞானாதாத்யந்திக புரோக்தா. ஆத்யந்திக பிரளயம்னா என்னன்னார், பரமாத்மாவினிடத்துல தன்னுடையதான தன்மையை ஒப்படைத்து விட்டு அந்த லௌகிக விஷயங்கள் எல்லாம் ஓய்ந்து போகிறதே ஒரு வித்வானுக்கு, அந்த ஒரு பண்டிதனாயிருக்கக்கூடியவனுக்கு பிரமா பரமாத்மாவினிடத்துல தன்னுடையதான அத்தனையுமாகவே அர்ப்பணை பண்ணிவிட்டு லௌகிக விஷயங்களிலிருந்து ஓய்கிறானே, ஞானாதாத்யந்திக புரோக்தோ யோகின பரமாத்மனி, யோகிக்கு பரமாத்மாவினிடத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய லயம், அவனிடத்துல போய் தான் ஒன்றது, அததான் ஆத்யந்திக பிரளயம்னு சொல்றோம். அப்புறமா பிராகிருதிக பிரளயம், பிரம்மாவினுடைய ஆயுள் முடிவுல பிரயாதி பிராகிருதச்சைவ பிரம்மாண்டம் பிரகிருத உலயம், பிரம்மாவினுடைய ஒரு நாள் நைமித்திக பிரளயம். பிரம்மாவினுடைய ஆயுஷ் முடிஞ்ச உடனே எல்லா லோகங்களுமாக போய் சேர்றதே அதுக்கு பிராகிருதிக பிரளயம்.
இந்த பெருமாளிடத்துல தன்னுடைய மனசை கொடுத்து அவனோட கூட தன்னை ஒப்படைத்து வைத்திருக்கிறானே அந்த அந்த யோகி தபஸ் பண்ற பொழுது அதுக்கு ஆத்தியந்திக பிரளயம்னு பெயர். நித்திய சதைவ, ஒவ்வொரு நாளும் அப்பப்போ வந்துட்டு மனுஷர்கள் எல்லாம் இறந்து போறாள், அல்லது ஒவ்வொரு நாளுமா தன்னிடத்துல தன்னையே அறியாமல் தூங்கி போகுதல்ங்கிறதான ஒரு வேளை அவனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடியது. ராத்திரி வேளைகள்ல, பகல் வேளையில தூங்கினாலும் கூட அப்படித்தான். அதனால அதுக்கு வந்து நித்திய சதைவ பூதானாம் யோ விநாசோ திவானிஷம். அப்போ திவானிஷம் யஹா விநாசா ஞானஸ்ய ஆத்மனாஹ ஸ்திதேஹே, அதுதான்.